அனைவருக்கும் வணக்கம். காலபைரவர் ரட்சை கயிறு என்கிற kaasi kayiru எப்படி நாமே வீட்டில் தயாரிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கருப்பு கயிறு, அவரவர் மணிக்கட்டில் கட்டுவதற்கு ஏற்ற நீளத்துடன் மட்டுமே இருக்க வேண்டும். kaalapairavar kayiru தயாரிக்கும் நாள் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை சஷ்டி, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ராகுகால வேளை இவற்றில் எதுவாக இருந்தாலும் நலம். முதலில் காலபைரவர் அஷ்டகத்தை 8 முறை காலபைரவர் சன்னதியில் பாராயணம் செய்யும் போது அவரது காலடியில் நாம் தயாரிக்க வேண்டிய கருப்பு கயிற்றை வைக்க வேண்டும். 8 முறை பாராயணம் செய்த பின்பு அந்த கருப்பு கயிற்றை வீட்டிற்கு எடுத்து வந்து காலபைரவரை மனதில் நினைத்து 2 இலுப்பை எண்ணெய் விளக்குகள் முன்பாக ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு பாராயணம் செய்யும் போது 8 பாடல்களின் ஒவ்வொன்றின் முடிவிலும் கருப்பு கயிற்றில் ஒரு முடிச்சு வீதம் 8 முடிச்சுகள் போட வேண்டும். பின்பு 9வது பாடலை பாராயணம் செய்து அந்த கயிற்றை யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கட்ட வேண்டும். இந்த kaalapairavar kayiru செய்யும் போது யாருடனும் பேசக்கூடாது. ஒரு தடவையில் எத்தனை கயிறுகள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அது அவரவர் தேவையை பொறுத்து மட்டும் மாறுபடும். இவ்வாறு செய்யப்படும் கயிறு சக்தி மிகுந்தது, பைரவரின் அருளை தரக்கூடியது, எந்த துன்பத்திலிருந்தும் காக்கக்கூடியது. இந்த கயிற்றை செய்பவர்களும் அதனை பயன்படுத்துபவர்களும் நிரந்தரமாக அசைவம் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு அசைவம் சாப்பிடுவதை நிறுத்திய பின்புதான் கயிறு தயாரிக்கும் வேலையில் இறங்க வேண்டும். இந்த கயிற்றினால் ஏற்படும் பலன்கள்: பயத்தை போக்கும், தைரியத்தை தரும், கர்ம வினைகளை அழிக்கும், விபத்துகளிலிருந்து காக்கும், ஏவல் பில்லி சூனியம் செய்வினை இவைகளை போக்கும், நோய்களையும் தோஷங்களையும் போக்கும், தீய கனவுகளை ஒழிக்கும், கடன்களை தீர்க்கும், பைரவர் அருளை பெருக்கும். காலபைரவர் அஷ்டகம் ஆதிசங்கரரால் காசி மாநகரின் காவல் தெய்வமான காலபைரவர் மேல் பாடிய அஷ்டகம் ஆகும். எங்கு ஜபித்தாலும் 2 இலுப்பை எண்ணெய் விளக்குகள் மட்டுமே போதுமானது, வேறு எதுவும் தேவையில்லை. வசதி படைத்தவர்கள் அவல் பாயசம், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், பானகம், செவ்வரளிப்பூ, மறிக்கொழுந்து இவற்றை வைத்து வழிபட்டு காலபைரவர் கயிற்றினை தயாரிக்கலாம். மனப்பாடம் செய்து பாராயணம் செய்வது மிகுந்த பலனை அளிக்கும். எனவே முதலில் அஷ்டகத்தை நன்றாக மனப்பாடம் செய்துவிட்டு பின்பு கயிறு தயாரிக்கும் வேலையில் ஈடுபடுவது மிக்க நன்று. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.